இஸ்ரேல் இனப்படுகொ.லை நிகழ்த்துகிறது, போப் ஆண்டவரிடம் தெரிவித்த துருக்கி பிரதமர் எர்டோகான்! கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் ஆண்டவரிடம் துருக்கி பிரதமர் தயிப் எர்டோகான் தொலைபேசியில் பேசியதாவது: இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்கள் இனப்படுகொ.லை என்ற அளவை அடைந்துவிட்டன. இதனை மௌனமாக வேடிக்கை பார்ப்பது மனித குலத்திற்கு அவமானம். காசா மக்களுக்கு நிவாரண உதவிகள் இடையூறின்றி கிடைப்பதற்கு நாம் உதவ வேண்டும். சுதந்திர பாலஸ்தீன் நாட்டை உருவாக்குவதுதான் நிரந்தர தீர்வை தரும். இவ்வாறு பேசியுள்ளார். முன்னதாக புதன்கிழமை காசா நிலவரம் குறித்து பேசிய போப் ஆண்டவர், இஸ்ரேல் காசா போர் ஏற்படுத்தியுள்ள துயரத்தை பற்றி தான் எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும். அதேபோல மனிதநேய உதவிகள் இடையூறின்றி வழங்கப்பட வேண்டும் என தெரிவித்தார். உலக அமைதி வேண்டி வெள்ளிக்கிழமை செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவில் சிறப்பு பிரார்த்தனைகளில் போப் ஈடுபடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.